24வது அதிகாரம் அதனுடைய 15, 16 வசனங்களை வாசியுங்கள்.
மோசே மலையின் மேல் ஏறின போது ஒரு மேகம் மலையை மூடிற்று.
மோசே மலையின் மேல் ஏறின போது ஒரு மேகம் மலையை மூடிட்டுனாலே கர்த்தர் தெளிவா சொல்லிட்டாரு.
ஒரு மேகம் மலையை மூடிற்று.
யாத்திராகமம் 19வது அதிகாரத்துல, நான் கார் மேகத்தில் உன்னிடத்தில் வருவேன். மோசே மலையில் ஏறும் போது அவனுடைய பிரசன்னம் அந்த மலை முழுவதையும் மூடிவிட்டது. கர்த்தர் அங்கே வந்திருக்கிறார்.
கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது.
கர்த்தருடைய மகிமை சீனாய் மலை மேல் தங்கி இருந்ததுன்னு கர்த்தர் அங்கே இருக்கிறார். அடுத்த வார்த்தை வாசிங்க.
மேகம் 6 நாள்
மேகம் 6 நாள் மூடி இருந்தது.
அதை மூடி இருந்தது. 7ஆம் நாளில் அவர் மேகத்தின் நடுவில் இருந்து
7ஆம் நாளில் அவர் மேகத்தின் நடுவில் இருந்து.
மோசேயை கூப்பிட்டார்.
அப்போ 6 நாள் என்ன பண்ணிட்டு இருந்தார்? 6 நாள் என்ன பண்ணிட்டு இருந்தார் மோசே? 7 நாள் ஜெபம். 7ஆம் நாளில் மோசேயை கூப்பிட்டார். மோசேயை கூப்பிட்டு கேட்கலாமா, 6 நாள் இந்த மலையில என்ன பண்ணிட்டு இருந்தீங்க மோசே? சும்மா இருந்தேன், சும்மா இருந்தேன். அவர் கூட நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? நாங்க சும்மா பேசிட்டு இருக்கிறோம். ஃப்ரெண்ட் சொல்ற வார்த்தை இது. 6 நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க மோசே? சும்மா. இன்னைக்கு இப்படி சும்மா அவர் சமத்துல இருக்க யாராவது வரோமா? இல்ல, ஏதாவது குத்தணும், நம்மள ஏதாவது தேவை இருக்கணும். மோசே உட்கார்றாரு 6 நாள். என்ன மோசே, ஏதாவது ரொம்ப அவசரமா? இல்ல, சும்மா அவர் கூட கொஞ்ச நேரம் ஒண்ணுமே பேசலங்க. இவன் கேட்டா அவருக்கு எப்படி நோ சொல்ல முடியும்? என்ன மோசே, ஏங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது நைட் எழும்பி உட்கார்ந்து இருக்கிறீங்க? ஓ, நாளைக்கு எனக்கு இன்டர்வியூ. என்ன சும்மா உட்கார்ந்து இருக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு தேவ மனிதர், அவரை குறித்து ஒருத்தங்க சாட்சி, அவங்க வீட்டுல போய் இருக்கிறான். கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும்போது அவர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவீங்களான்னு கேட்டாராம். அப்போ எதுக்குங்க? நான் கொஞ்சம் அப்பா கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய். ஹல்லேலூயா. 6 நாள் மோசே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க மோசே? சும்மா. இயேசுவில் என் தோழனே கண்டே എനിക്കെല്ലാമായവനേ, പതിനായിരങ്ങളിൽ ഏറ്റം. ஏங்க நீங்க காலையிலே எழும்பிட்டீங்க, காலையில எழும்பிட்டீங்க, சும்மா சும்மா அவர் கூட.
நியாயப்பிரமாண காலத்துல முகமுகமா பேசுறதுக்கே அவர் ரெடியா இருந்தார்னா, இந்த மோசேக்கு அவர் மோசே கேட்டு அவரால் நோ சொல்ல முடியாது. அவர் காரியத்தை தடுத்தார். கானானுக்கு நீ வரக்கூடாது. அது கூட அவரால் தாங்க முடியல. அவர் இறங்கி வரும்போது மோசையை கொண்டு வந்து பக்கத்துல நிறுத்தினார். ஒரு சிநேகிதனாய். இன்னைக்கு நம்முடைய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, நான் எவ்வளவு கேட்கிறேன், உபவாசித்து கேட்கிறேன், அழுது கேட்கிறேன், யூடியூப்ல பாக்குற அத்தனை போன் நம்பரை எடுத்து போன் பண்ணி சொல்றேன், எனக்கு ஜெபம் பண்ணுங்க, எனக்கு ஜெபம் பண்ணுங்க, எனக்கு ஜெபம் பண்ணுங்க, பதில் இல்லையே. ஆண்டவருடைய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, நேசத்தை காணவே. எதுக்குங்க ஜெபம் பண்றோம்? நம்ம ஜெபம் பண்றதுக்கு ரீசன் என்ன? நம்ம ஒரு போட்டோ வைக்கவில்லை, ஏன் ஒரு கிராஸ கூட நம்ம ஃப்ரெண்ட்ல வைக்கல? நம்ம வீட்டுக்குள்ள இருந்து ஜெபம் பண்றோம். வீட்டுல என்ன தெரியும்? நம்ம ரூம் எப்படி இருக்கும் நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம கொஞ்ச நேரம் கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோம், கொஞ்ச நேரம் கண்ணை சொல்லுங்க, கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோம், அப்படி தூக்கம் வரும், அப்புறமா கண்ணை திறந்து வச்சும் ஜெபம் பண்ணுவோம். அப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி என்னதான் தெரியும்? பெயிண்ட் போன செவர். அதுவும் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா இல்ல, இதெல்லாம் வச்சுட்டு நம்ம எப்படி ஜெபம் பண்றோம்? எப்படி ஜெபம் பண்ண முடியுது? விசுவாசம் இல்ல? என்ன விசுவாசம்? அவர் ஜெபத்தை கேட்கிறவர்.
ஆமென்.
ஓகே, அப்ப விசுவாசம் இல்லாம நம்ம பெரிய விசுவாச வீரர்கள் கிடையாது. ஆனா நம்ம ஜெபம் பண்றோம்னாலே நமக்குள்ள அவர் துவக்கின விசுவாசம் இருக்கிறது.
இருக்கு.
விசுவாசத்தை நாம துவக்க முடியாது. இன்னைக்கு நான் கொஞ்ச நேரமா அந்த ஜெபம் பண்றேனால எனக்குள்ள அவர் துவக்கின விசுவாசம் இருக்கிறதுனால. ஓகே, அப்ப இப்படி விசுவாசத்தோடு கேட்டால் எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே? சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கேட்டோம், எனக்கு பதில் இல்லையே. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு சொல்லுங்க சண்டே ஸ்கூல் செக்ரட்டரி, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம், கூடாத காரியம்.
பிரியமா இருப்பது, பிரியமா இருப்பது கூடாது. பிரியமா கூடாது.
ஓகே, அப்ப விசுவாசம் எவ்வளவு முக்கியம். அப்ப தேவன் விசுவாசத்தை எப்படி பார்க்கிறார்? ரொம்ப பெருசா பார்க்கிறார். விசுவாசத்தோட பெருசு ஒண்ணு உண்டு. என்னது?
என்ன விசுவாசத்தோட பெருசு? விசுவாசம், அன்பு, நம்பிக்கை இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் எனவேதான் கலாத்தியருக்கு எழுதும் போது பவுல் எழுதுகிறார் 5:6, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும்.
அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே விசுவாசமே உதவும்.
விண்ணப்பத்தை கொடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேசத்தை கொடுப்போம்.
ஆமென்.
ஆமென். இன்னைக்கு விண்ணப்பத்தை கொடுக்கிறோம், லெட்டர் லெட்டரா போடுறோம், விசுவாசிக்கிறோம், விண்ணப்பத்தை கொடுக்கிறோம். நல்ல எனக்கு மலையை பெயர்க்கத்தக்க விசுவாசம் இருந்தும் எனக்குள்ளே அன்பு இல்லை என்றால் சொல்லுங்க, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. ஜெபிக்க ரீசன் விசுவாசம். இது வேலை செய்யணும்னா அன்பு ஸ்ட்ராங்கா இருக்கணும். நான் அவர் மேல இருக்கிற வைத்திருக்கிற அன்பு எப்படிப்பட்டதா இருக்கு? நான் ஒரு ஃப்ரெண்ட் அவர்கிட்ட பழகுறேனா? ஒரு ஃப்ரெண்டா என் மனசை நான் அவர்கிட்ட திறக்கிறேனா? ஒரு ஃப்ரெண்டா அவர் கூட டிராவல் பண்றேனா? ஒரு ஃப்ரெண்டா அவர் கூட சும்மா இருக்கிறேனா? நமக்கு விஷயம் இல்லைன்னா ஜெபமே ஓடாதே. சிலருக்கு ஜெபிக்கணும்னால ஒரு மேட்டர் இருக்கணும், ஏதாவது ஒரு மேட்டர் இருக்கணும். அதனால அவங்கள ஜெபிக்க வைக்கிறதுக்காகவே சில காரியங்கள் ஆண்டவர் கூடவே. என்ன இது மாற மாட்டேங்குது? இது மாறினா நீ மாறிடுவியே. நான் என்னை உயர்த்தாதபடி எனக்கு ஒரு அப்படி வாங்கிட்டு வந்தவர்களுக்காக.
உள்ளபடியா.
மோசே 6 நாள் என்ன ஏதாவது தேவையா மோசே? சும்மா இவன் கேட்டா அவர் செய்வார். செய்ய முடியாத காரியம்னால் அவர் செய்வார். அவரால் இந்த ஃப்ரெண்டு நோ சொல்ல முடியாது. இந்த ஃப்ரெண்ட ஹர்ட் பண்ண அவரால முடியாது.
ஆமென்.
இன்னைக்கு செய்தி எல்லாருக்கும் கேட்டா எனக்கு தெரியாது. அவருக்கு ஃப்ரெண்டாக விரும்புகிறவர்களுக்கு தான் இன்னைக்கு செய்தி. ஹல்லேலூயா. ஆண்டவர் நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்க விரும்புறேன்னு சொல்றவங்க மாத்திரம் உங்கள் வலது கரத்தை உயர்த்தி ஹல்லேலூயா, உமக்கு நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்க விரும்புகிறேன்.
ஹல்லேலூயா.
புரியும்படி பைபிள்ல இருந்து ஒரு எக்ஸாம்பிள வைத்து, பைபிள்ல ஒரு நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் இருந்தாங்க. யாரெல்லாம் தெரிஞ்சுன்னா சத்தமா சொல்லுங்க, பயப்படாதீங்க. ஆவேசத்துல கோலியாத்து தாவீதுன்றாங்க. யாரெல்லாம்? தாவீது. ஓ, தாவீது கோலியாத்துமா?
தாவீதும் யோனத்தானும். ஓகே, நான் இந்த செய்தி கடந்த நாள் கோயம்புத்தூர்ல ஊழியத்துக்கு போக வேண்டியிருந்துச்சு. ஒரு நாள் காலையில ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது இதை பார்த்தோன்னே நமக்கு பிரசங்கம் தான் ஓடும். ஓகே, ஒரு சிநேகிதன் எப்படி ஜெபிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் எடுக்கிறதுக்காக போய் உக்காந்து இருக்கிறேன். ஒருத்தங்க என் தலையிலேயே கொட்டுனது மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் நீ சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, முதல்ல ஃப்ரெண்டாக என்ன செய்யணும்னு சொல்லி கொடுனார். ஆமென். சில சொல்லுவாங்க தெரியுமா, ஃப்ரெண்ட்ஸா நம்ம பழகுவோம். அப்படியெல்லாம் பழக முடியாது. ஃப்ரெண்ட் ஆகாம ஃப்ரெண்ட்ஸாலாம் பழக முடியாது. அது வார்த்தையில நடக்கிறது கிடையாது. ஃப்ரெண்ட் ஆகாமலாம் ஃப்ரெண்ட்ஸா பழக முடியாது. அப்ப எப்படி அவருக்கு நான் ஃப்ரெண்ட் ஆகிறது? அதுதான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். எப்படி நான் அவருக்கு ஃப்ரெண்ட் ஆகிறது? அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யோனத்தானோ தாவீதோ. சவுல் கோபத்துல, சவுலுக்கு ஏற்கனவே தாவீது மேல கடுப்பு. நான் இந்த சம்பவத்துக்குள்ள போக மாட்டேன், வார்த்தைகளுக்குள்ள மட்டும் உங்கள் கவனத்தை திருப்ப விரும்புகிறேன். யோனத்தானை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவார். 1 சாமுவேல் 20வது அதிகாரம் அதனுடைய 30வது வசனம்.
அப்பொழுது சவுல் யோனத்தான் மேல் கோபம் உண்டவனாகி அவனை பார்த்து, ரெண்டகமும் மாறுபாடும் உள்ளவளின் மகனே, நீ உனக்கு வெட்கமாகவும் உன் தாயின் மானத்துக்கு வெட்கமாகவும் ஈசாயின் மகனை
அவனை பார்த்து, ஈசாயின் மகனை தோழனாக தெரிந்து கொண்டிருக்கிறதை.
தோழனாக தெரிந்து கொண்டிருக்கிறதை நான் அறியேனோ?
யோனத்தான் எப்படி தாவீதுக்கு ஃப்ரெண்ட் ஆனார்னா, யோனத்தான் தாவீதை ஃப்ரெண்டாக தெரிந்து கொண்டான்.
ஆமென்.
நம்ம ஒரு கிளாஸ் ரூம் போறோம், ஒரு 30 பேர் 50 பேர் இருக்கிறாங்கன்னா நமக்கு யார் ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும்னு நாம தான் தீர்மானிப்போம். இந்த சிநேகத்துக்கு காரணம் என்ன? காரணம் ஒன்றுதான், யோனத்தான் தாவீதை சிநேகிதனாக, எனக்கு இவர் தான் ஃப்ரெண்டா இருக்கணும், எனக்கு இவர் தான் சிநேகிதனா இருக்கணும் என்று தெரிந்து கொண்டான். சும்மா நான் உங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொன்னாலாம் சொல்லுவாங்க. பிள்ளைங்களை கூப்பிட வரும்போது, ஏ இது யார்? இது என் ஃப்ரெண்டும்பாங்க. அப்படி ஃப்ரெண்டுன்னு சொன்னாலும் ஃப்ரெண்ட் ஆக மாட்டாங்க. கூட படிக்கிற எல்லாரையும் நம்ம என்னன்னு தான் சொல்லுவோம்? ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லுவோம். சண்டை போட்டாலும் பேரண்ட்ஸ் கேட்ட என்னதான் சொல்லுவோம்? ஃப்ரெண்டு. அது இந்த Facebookல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் பேர் இருக்காங்க, ஒருத்தரும் எனக்கு தெரியாது. மீட்டிங்ல போகும்போது பிரதர் என்ன ஞாபகம் இருக்கு, நான் தான் உங்க ஃப்ரெண்ட். என் ஃப்ரெண்டு எங்க ஃப்ரெண்டு? Facebook. இப்படி ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. எனக்கு யார் ஃப்ரெண்டா இருக்கணும்னு நான் தான் சார் தெரிந்து கொள்ளணும். யோனத்தான் தெரிந்து கொண்டான் தாவீதை.
தெரிந்து கொள்ள காரணம் என்ன? நாம் யாரை ஃப்ரெண்டா தெரிந்தெடுத்திருக்கிறோம்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதையோ வாழ்க்கையில தொலைத்தது போல ஒரு உணர்வு வருகிறதா? எங்கேயோ ஏதோ மிஸ் பண்ணிட்டோம். ஜெபம் நடக்குது, எல்லாமே நடக்குது, ஆனா எங்கேயோ ஏதோ கட் ஆயிட்டு இல்ல. ஆமே. சில நேரத்துல எழுப்பி விடுறாரு, உட்கார வைக்கிறார், உட்கார மாட்டேங்கிறோம். பிள்ளை அழுதுட்டா உட்காந்துரும் இல்ல? என்ன ஒரு வாட்டி எழுப்பி விட்டார் காலையில உட்கார வைக்கிறதுக்கு. இப்படி எழும்பி அப்படி உட்காந்து அந்த சைடு அப்படியே, அவ்வளவுதான். 2 நிமிஷம் ஆகல, என் காலில் அப்படியே மசில் ஏறிட்டு. அதுக்கப்புறம் நீ படுன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் எழும்பி உட்காந்து ஆண்டவரே சொல்லும். இப்படி ஏதாவது நடந்தா உட்காந்து இல்ல? மோசே சும்மா வந்து உட்கார்ந்து இருக்கிறான். 6 நாள் என்ன நடந்து மோசே? ஒண்ணுமே நடக்கல. ஏய், என்னமா நடந்துச்சு இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணி என்ன நடந்துச்சு? தைரியமா சொல்லணும், ஒண்ணும் நடக்கல. ஐயோ என்கிட்ட கேட்பாங்களே என்ன நடந்துச்சுன்னு, அதனால நான் உங்களை பார்க்க மாட்டேன். நமக்கு ஏதாவது நடக்கிறத பெருசா பார்க்கிறோம். மோசே அவர் கூட இருக்கிறதையே பெருசா நினைக்கிறோம். எனக்கு ஏதாவது நடக்கிறது தான் சாட்சி இல்ல, 6 நாள் அவர் கூட நான் சும்மா இருக்கிறது எனக்கு சாட்சி.
ஹalleluya.
எனக்கு நடக்கிறது இல்ல சாட்சி, எனக்கு சும்மா அவர் கூட இருந்தாலே.
Jesus.
ஹalleluya, ஹalleluya.